தன் குஞ்சுகளுக்காக காலையில் இரை தேடி மாலையில் கூடு திரும்பும் பறவைகளைப் போன்ற வாழ்க்கையே ஜீவா அக்காவின் வாழ்க்கை. விபத்திலிருந்து மீண்ட கணவருக்காகவும் தன் பிள்ளைகளுக்காகவும் காடுகள் மலைகளூடாக தினமும் காலையிலும் மாலையிலும் சுமார் 4 கிலோமீட்டர் தூரம் வரை வெயில் மழை பாராமல் ஒவ்வொரு வீதி வீதியாக சென்று தொண்டை வலிக்க வலிக்க
வட வட வடை
என கூறி பல வருட காலமாக வடை வியாபாரம் செய்யும் ஒரு சிங்கப்பெண்ணின் கதையே இது.
வீங்கிரும், நைர கையெல்லாம் வீங்கி எழும்பிரும்.
அடுத்த கட்ட தொழில் நகர்வு உங்கள் கைகளில். என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப் எம்என்எஃப்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் விவேகானந்தபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். இங்க வந்து ஒரு அக்காவை சந்திக்கிறதுக்காக, ஒரு சிங்க பெண் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு சொன்னா குடும்ப தலைவன் அந்த அக்காவினுடைய கணவர் இருக்கும்போது இந்த குடும்பத்தை பார்க்கறது எல்லாமே வந்து அந்த அக்கா தான். ஏன்னு சொன்னா அந்த அண்ணா வந்து ஒரு விபத்துக்கு உள்ளாகி பல நோய்களுக்கு உட்பட்டிருக்கார். அந்த விடயங்கள் சம்பந்தமாக அந்த அக்காட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இந்த அக்கா வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே வந்து பல மைல்கள் தூரமாக நடந்து நடந்து சென்று இவர் வந்து அந்த வடை பட்டி இப்படியான அந்த சாப்பாட்டு பொருட்களை எல்லாம் விற்று அதுல கிடைக்கக்கூடிய ஒரு பணத்தை வச்சு தான் இந்த குடும்பத்தை வந்து நடத்தி கொண்டு வரா. அதோட இந்த அக்கா வந்து வீட்டுடைய வந்து ஒரு சின்ன கடையை வச்சிருக்காங்க. இந்த கடையை பார்த்து கொள்றது எல்லாமே வந்து அந்த அண்ணா தான். இதான் வந்து இந்த அக்காவினுடைய வீடு. இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து பார்த்துட்டீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பார்க்கும்போது ஃபுல்லா வந்து காடா இருக்குது. அந்த பக்கம் ஃபுல்லாவே காடு. இந்த ஒரு பார்டர் எல்லாம் வந்து இந்த அக்கா இருந்து கொண்டு இருக்காங்க. இந்த விவேகானந்தபுரத்துல 50 வீட்டு திட்டம் அப்படின்னு சொல்கின்ற ஒரு இடத்துல தான் இந்த அக்கா இருக்கின்றாங்க. அரசாங்கத்தால கொடுக்கப்பட்ட அந்த 50 வீட்டுல இந்த அக்காவுக்குமே வந்து ஒரு வீடு கொடுத்துருக்காங்க அரசாங்கத்தால. அந்த வீடு தான் அந்த இருக்கு, பார்க்கும்போது தெரியும். சரி, நம்ம உள்ள போயிட்டு அந்த அக்காவுடைய வந்து எல்லா தகவல்களையும் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் அந்த குடும்பத்திற்கு ஏற்ற மாதிரி 10,000, 20,000, 30, 40,000 அப்படின்னு சொல்லி தங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை நாங்கள் முதல் கட்டமாக வழங்கிட்டு வர்றது வழமை. ஆனா இந்த அக்காவுக்கு நாங்கள் அப்படி எதுவுமே செய்யலை. காரணம் என்னன்னு சொன்னா இந்த அக்காவோ இந்த குடும்பமோ சாப்பாட்டுக்கு கஷ்டப்படலை. ஆனா தொழில் செய்யறதுக்கு நிறைய கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. எப்படின்னு சொன்னா உண்மையில் நான் சொல்லியிருந்தேன். இந்த அக்கா வந்து பார்த்துட்டீங்கன்னா அதிகாலையில எழும்பி, அதாவது 4 மணி அளவில் எழும்பி தோசை, பற்றி, இடியப்பம் இப்படியான காலை உணவுகளை எல்லாம் சரி கட்டிட்டு இந்த இடத்துல வந்து அதிகளவான காட்டு யானைகள் இருக்குது. அதையும் தாண்டி இந்த அக்கா வந்து அதிகாலையில எழும்பி ஊர் ஊரா போய் எப்படியும் ஒரு 3 தொடக்கம் 4 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் நடந்து சென்று அந்த பொருட்களை எல்லாம் வித்துட்டு திரும்ப வந்து திரும்பவும் பார்த்துட்டீங்கன்னா அந்த வடை பட்டி சென்று சொல்ற பின்னரத்துல சாப்பிடக்கூடிய கிழங்கு வகை அப்படியான பொருட்களை எல்லாம் போட்டு எடுத்து திரும்ப ஒரு 2.5-3 மணி வரை இங்கிருந்து வழிகிட்டு திரும்ப 3 தொடக்கம் ஒரு 4 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த கிராமம் ஃபுல்லாவே சுற்றி வளைச்சி திரிஞ்சு வந்து கொண்டிருக்கா. உண்மையிலே வந்து அவ்வளவு கஷ்டம். நான் கூட நேரடியாக பார்த்துருக்கின்றேன். இதற்கு முன்பும் வந்து விசாரிச்சிருந்தேன். சரி, எல்லா தகவல்களையும் அந்த அக்காட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளும். இந்த அக்காவுக்கு இப்போதைக்கு தேவையான ஒன்று துவிச்சக்கர வண்டி, சைக்கிள் ஒன்று தேவை. சைக்கிள் ஒன்று இருந்தால் வந்து அந்த அவருடைய தொழிலை வந்து ஒரு ஈஸியாக செய்து கொள்வார். சரி, எல்லா தகவல்களையும் நாம பேசிக்கொள்றதை விட அக்காட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். உள்ள போகலாம்.
இதான் வந்து அக்காட வீடு. இங்க பாருங்க, இந்த வளவு எல்லாமே வந்து அவ்வளவு சுத்தமாக இருக்கிறது. அடுத்தது இந்த பக்கமா வந்து கோழி கூட்டுக்குள்ள வந்து ஒரே ஒரு கோழி இருக்குது. ஆனா கோழி கூடு மட்டும் நல்ல பெரிய கோழி கூடு. நம்ம பார்க்கும்போது விளங்கும். சரி, நம்ம முதல் அக்காவோட போய் பேசுவோம். ஜீவாக்கா, வாங்க, வணக்கம். அண்ணா, எப்படி சுகமா இருக்கீங்களா? என்ன செய்றீங்க அக்கா? வடை பிறகு அரைக்கிங்க என்ன? இப்ப அரைச்சு முடிஞ்சாக்கா எல்லாம்?
இந்த இப்ப அரைக்கும் தம்பி.
ஆ, எப்படி சுகமா இருக்கீங்களாக்கா?
ஓம் ஐயா, சுகம்தான் இருந்தோம்.
எப்படி போகுது வாழ்க்கையெல்லாம்?
தரு மாதிரியா போகுது ஐயா.
ஆ.
இப்படிதான் போகுது.
இப்ப அண்ணாட இப்ப உடம்பு நிலையெல்லாம் எப்படி அக்கா இருக்குது? வருத்தம் எல்லாம் எப்படி, ஓகேவா?
இல்லையா, இப்பயும் அப்படித்தான் இருக்கு. கிளினம் கிளினிக் போற வார வருத்தம் வந்தா விழுற, இப்படித்தான் போய்கிட்டு இருக்கு.
ஆ. ஆ.
நாங்க இப்ப இந்த அனுப்ப இயலாது, நம்பி அனுப்ப ஐயா வேலைகளுக்கு.
ஆ. ம்.
இந்த மேசம் வேலை அண்ணா செய்யுற.
ம்.
இப்ப ஒரு 5 வருஷமா அந்த தொழில் இல்லை. இப்ப இந்த அவருக்கு நோய் வந்ததுக்கு பிறகு அந்த தொழில் இல்லை.
ஆ. ம். ம்.
அதனால வீட்டுல வச்சு சாப்பாடு கொடுக்குற இருந்து ஒரு அண்ணா இருக்காரு, கூட்டிட்டு போவாரு சில நேரம்.
ம். ஆ.
சில நேரம் கூட்டிட்டு போவாரு. கூட்டிட்டு போனாலும் நம்பிக்கை இல்லை, அவருக்கும் பயம்.
ம். ஆ.
அவர் இப்ப நம்பி வேலை கொடுக்க இயலாது தானே, அதனால பயம் அவருக்கு.
ம். ஆ. இப்ப
எவிடத்த விடத்த விழுவாரு, எவிடத்த விடதுன்னு சுவர் பண்ணி கூட்டிட்டு போகல அவருக்கு.
கொடுத்து போயிரு.
அதனால நான் பெருசா அனுப்புறல, இருங்க நான் சாப்பாடு அப்படியே உழைச்சி தருவேன் என்ற மாதிரி.
ம். ம். அப்படி உண்மையிலே வந்து நீங்க ஒரு சிங்க பெண் தானாக்கா?
அதுல இப்ப
என்னன்னு சொன்னா இந்த வீடியோ எடுக்கிறது பிரச்சனை இல்லை தான், என்ன பரவாயில்ல தான், எடுத்து போட்டு போட்டு செய்யறது.
பிரச்சனை இது பிரச்சனை.
இந்த எல்லா இடத்தையும் நாங்க போற இடத்தையெல்லாம் கேட்கறது வளமை. அப்ப அதே இதுல உங்கள்ட்டையும் கேட்கும். இப்ப மற்றது என்னன்னு சொன்னாக்கா, இப்ப இந்த வடப்பருப்பு அரைச்சு எடுத்துட்டு உங்களுக்கு இப்ப இந்த வியாபாரம் பண்ணிட்டு வர்றதுக்கு எத்தனை மணி ஆகும்?
6 மணி ஆகும் ஐயா, 6, 6:30 ஆகும் வீட்டை வந்து சேர்த்ததுக்கு.
ம். அது சரி.
எப்படி ஒரு 3:30 போல நான் போவேன்.
ம்.
இப்ப போயிட்டு ஒவ்வொரு வீடா போகணும் ஐயா. இப்ப இவ்வளவு ராஜ்யம் இப்ப ராணி ஒரு கடை தொங்கலா போகணும்.
ஆ. அப்படி ஒரு குறைஞ்சது 4 கிலோமீட்டர் வரும் எனக்கா?
4 கிலோமீட்டர் வரும் ஐயா, 4, 4.5 கிலோமீட்டர் வரும்.
ம். இப்ப நீங்க வந்து மற்றது வந்து நான் இப்ப சிலையில இந்த ஊர்ல இருக்கிற அண்ணா காக்கா அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சு கொண்டேன். நீங்க வந்து காலையிலயும் இதே மாதிரி சாப்பாடு எடுத்து அந்த 4 கிலோமீட்டர் தூரம் நடந்து போறீங்க.
ஓ, நான் காலையில தோசை போடுறேன், ரொட்டி போடுறேன், இடியப்பம் போடுறேன், இப்படியான இதுகளை செஞ்சு எடுத்துட்டு காலையுமே பள்ளிக்கார பிள்ளைகளுக்காக காலையில விடிய ஜாமம் போறது.
வா. ஆ. ம். ம்.
யானையும் தொல்லை, யானை பிரச்சனால விடிய இப்போ 6 மணிக்கு போனாலும் பிள்ளைகளை 6:30க்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிருங்க.
ஆ. ம். ஆ.
அதனால இப்ப எனக்கு அது போகிற குறை இந்த இது கொஞ்சம் கொண்டு போய் கேளாது டைமுக்கு. அதனால இப்போ அந்த பிள்ளைகள் இப்போ 7 மணிக்கெல்லாம் போயிருங்க ஸ்கூலுக்கு.
ஆ. ம்.
வீட்டில இருந்து இப்போ 6:30க்கெல்லாம் வெளிக்கிட்டுருவாங்க.
பள்ளிக்கூடா நான் நடந்து போய் சேட்ட நேரம் அவங்களுக்கு கிட்டுறல சில நேரம் இந்த சாப்பாடு.
அப்படி. இப்ப உங்களுக்கு வந்து கால் கடுக்குற இல்லையா? நாங்க கேட்கணும். என்னடா நமக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம கொஞ்ச தூரம் நடந்தாலே நம்ம கால் கடுக்கும். ஆனா இந்த அக்கா வந்து பாருங்க, தன் குடும்ப வேலைகளையும் பார்த்து கொண்டு, இந்த சின்ன பிள்ளைகளையும் பார்த்து கொண்டு, அந்த அண்ணாவையும் பார்த்து கொண்டு, காலையில் அதாவது அதிகாலையில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அதிகாலையில எழும்பி, அதாவது 4 மணி அப்படிலாம் எழும்பி இந்த காலை உணவுகள்லாம் சரி கட்டிட்டு ஒரு 4 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் நடந்து சென்று திரும்ப வீட்டுக்கு வந்து திரும்ப வீட்டு வேலையில முடிச்சுது திரும்ப பாருங்க இந்த 2 மணி ஆகுது, 2, 2:30. அப்ப இந்த வடப்பருப்பு எல்லாம் அரைச்சு கொண்டு இருக்கியா. இனி வடையை சுட்டு எடுத்து இனி நடந்து போகும். நடந்து போய் இனி 6 மணி போல திரும்ப வீட்டுக்கு வருவாங்க. இப்ப உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு விளங்கல எனக்கு. அது சொல்லும் போது மேலெல்லாம் வந்து ஒரு மாதிரி புல்லரிக்குது. அவ்வளவு ஒரு கஷ்டம். பாருங்க, இப்ப அந்த அண்ணா வந்து அந்த பக்கம் இருக்காரு. அவர் குடும்ப தலைவன் என்று அவங்க ஒரு ஒற்றுமையாக சந்தோஷமாக இருந்தாலும் அந்த அண்ணா வந்து அவருடைய உடலை வருத்தி வேலை செய்ய முடியாததால இந்த அக்கா தான் வந்து ஒரு குடும்ப தலைவன்ற இடத்தை இருந்து இப்ப இந்த குடும்பத்தை பார்த்து கொண்டிருக்கா. உண்மையிலே வந்து இந்த அக்கா வந்து பெருமைப்படணும், இப்படிதான் சொல்லணும். மற்றது முன்னாடி வந்து கேட்கும்போது நான் அந்த அக்கா வந்து வீடியோ எடுக்கும் முதலே வந்து பேசியிருந்தேன். அப்ப அந்த அக்கா வந்து சொன்னா, கையெல்லாம் எனக்கு உடைஞ்ச தம்பி, கையெல்லாம் கடுக்கும், இந்த வடப்பருப்பெல்லாம் அரைக்கும் போது கடுக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ எடுக்கும் முதலே நான் அந்த அக்காவோட பேசியிருந்தேன். அப்ப இந்த கையெல்லாம் அதை பத்தி சொல்லுங்களேன். என்ன வந்து சொன்ன எல்லாத்தையும் வந்து நம்மளுடைய உறவுகள்கிட்ட சொல்லுங்க நீங்க.
ஓமாய்யா, அது உடைஞ்ச கை இந்த இதுல ஒப்ரேஷன் பண்ணி தகடு தான் வச்சிருக்கு.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த ஆபரேஷன் பண்ண தடம் தெரியுது.
தகடு வச்சிருக்கு இதுல. இதுல தான் அந்த இது வெட்டுப்பட்டது. அது இதுல தகடு ஒன்று வச்சிருக்கு. அது கடுக்கிற ராவையில படுக்க போனேன் ஐடச்சு வாமெல்லாம் பூசித்தான் ஐயா படுக்கிறேன். அதனால ஒன்றும் செய்யல. என்ன இது நாங்க கஷ்டப்பட்டு தானே சாப்பிடணும், பிள்ளைகளையும் வளர்க்கணுமே, அதுக்காக கஷ்டப்பட்டு தான் நாங்க சாப்பிட்றோம். இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்தால கடுப்பு வீங்கிரும், நைர கையெல்லாம் வீங்கி எழும்பிரும். அதை நான் பார்க்குறல என்ன கஷ்டப்பட இந்த கையால நான் சுத்தி சுத்தி கொஞ்ச நேரம் அரைக்கலாம். அரைச்சிட்டு நீ செஞ்சது வார நேரம் மைண்ட் ஆயிரும். இனி வந்து பிள்ளைகளையும் பார்க்கணும், சாப்பாடு கொடுக்கணும் அதுகளுக்கு. என்ன நான் ஒரு பொரியலை நான் பொரிச்சு அதுகளுக்கு டைமுக்கு அந்த சாப்பாடு கொடுத்துருவேன். ஒரு கறி ஆக்குனா ஐயா, நீங்க என்னது சொல்றீங்களே, ஒரு காலையில் ஒரு கறி ஆக்குனா அது 3 நேரம் நாங்கள் வச்சு சாப்பிட்றோம் அந்த கறி.
கடவுளே,
ஓ.
உங்களுக்கு டைம் இல்லை எனக்கு?
டைம் இல்லை. சமைச்சு சாப்பிட்றதுனால இந்த வேலையும் செய்யணும், பிள்ளைகளையும் ஸ்கூலுக்கு சாமானுக்கு அனுப்பணும், அங்கேயும் ஓடணும். வந்தா இனி இப்படித்தான் ஒரு கறி ஆகுனா 3 நேரம் நாங்கள் வச்சு சாப்பிட்றோம், சமாளிக்கிறேன்.
சரி, அழாதீங்க. கண்டிப்பா அந்த பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க நாங்க நம்புறோம். ஏன்னா நிறைய உதவிகள் கிடைச்சு கொண்டிருக்கு. நம்ம என்ன சொன்னா உங்களை பார்க்கும்போது விளங்கும் நிறைய பேருக்கு உங்களோட கஷ்டம். ஒரு குடும்ப தலைவியா இருந்து
எல்லாருக்கும் தெரியும் ஐயா, அந்த ஊருக்குள்ள எல்லா மக்களுக்கும் தெரியும். நான் போறது ஒவ்வொரு வீடா போறதும் தெரியும். எல்லா மக்களுக்கும் யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க இந்த நிலம் எப்படின்றது. அனைத்திட்ட கேட்டாலும் தெரியும் ஜீவாக்காட நிலம் எப்படி என்று. அந்த பக்கத்துல அந்த சின்ன பிள்ளைகிட்ட கேட்டாலும் சொல்லுங்க, நடந்து போவாவுதால வருவாவு, சத்தம் போட்டு கத்துறேன், தொண்டையில பிளத்துல கத்தி போவோம் தம்பி.
வட வட
வட வடண்டு சத்தம் போட்டு தான் போற ரோட் ரோட்டா.
பாருங்க, இந்த சொல்லும் போது இப்போ உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். இந்த வழி எனக்கு என்ன சொல்ல வார்த்தை இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த அக்கா போற வழி பாதை எல்லாமே வந்து காடுகள், வயல்வெளிகள், இந்த மலைகள் எல்லாம் ஏறி தான் அந்த அக்கா வந்து போற. இந்த பிரதேசம் வந்து ஒரு அனைத்து வளங்களும் இருக்கிற ஒரு இடம் தான் சொல்லணும். ஏன்னா காடு வளம், மலை வளம், மலை வளம், வயல் இப்படி என்று நிறைய வளங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த காட்டு வளம் இருக்கிறதால இந்த காட்டு யானைகள்ன்ற தொல்லை, காட்டு விலங்குகள்ன்ற தொல்லை வந்து இங்க அளவுக்கு அதிகமா இருக்குது. அதாவது இந்த காட்டு யானை மெயினா வந்து, அதுவும் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்துல போரதீவுப்பற்று பிரதேசம்னு சொன்னாலே சொல்ல தேவையில்லை, அதிகளவான உயிரிழப்புகள் இந்த காட்டு யானைகள்ல இடம்பெற இடம் வந்து தான். அப்ப இதையெல்லாம் தாண்டி ஒரு தனி பெண்ணா போறான்னு சொன்னா யோசிச்சு பாருங்க. சரி, காட்டு யானைகளை தாண்டி ஒரு தீவிரவாதிகள், ஒரு கள்வர்கள், அப்ப அப்படியான ஒரு தெரியும் தானே, ஒரு கெட்ட மனுஷர்கள் எல்லாம் வரும்போது ஒரு பெண்ணுன்னு சொன்னா யோசிச்சு பார்க்கணும் நம்ம எவ்வளவு பிரச்சனைகள் முகம் கொடுக்க வேண்டி இருக்கும் என்று. பாருங்க, இந்த கை வந்து கடுக்குது போல. அப்ப ரெண்டு கையால சுத்தி கொண்டிருக்கா. இப்ப அண்ணா வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ற இல்லையாக்கா?
ஹெல்ப் பண்ணுவாரு. இந்த சும்மா விறகுகள் வெட்டி தருவாரு, இந்த அடுப்பு மூட்டி தருவாரு, பிள்ளைகளை பார்த்து கொள்வாரு. இந்த அதிகம் கொஞ்சம் அந்த மறதி குணமும் கொஞ்சம் இருக்கு.
மறக்கிற
மறதி குணம் கொஞ்சம் இருக்கு. இந்த இப்ப கடையை விட்டு போட்டு போறேன்டா, இந்த சின்ன பொடியனுக்கிட்டான் அவரு கொஞ்சம் படிப்பாரு கொஞ்சம், அவர்கிட்ட அவுட்டு போட்டு அவரோட சேர்ந்து நில்லுங்க. கணக்குகள் இப்ப ஒரு ஆளுக்கு காசு கொடுக்க கூடாது, அது மறந்தும் போயிடும்.
மறந்து போயிடுவாரு.
மறந்து போயிடும். அதனால அதை பொடியனை விட்டு போட்டு போறேன், நீங்க இவிடத்த நிக்கணும் அப்பாவோட. திடீர்னு வருத்தமும் வரானே, விழுந்து வந்தாலும் உடனே தகவல் சொல்லுங்க, பக்கத்துல நான் கோல் எடுத்து நான் சொல்லுங்க தகவல் எனக்கு. மற்றபடி அந்த இதுலயும் டிஎஸ் ஆஃபீஸால 30,000 ரூபாய் சாமான் தந்தாங்க ஐயா. அதுதான் நான் உள்ள வச்சு திரிக்கிற அந்த கடையில அதுதான்.
கடை.
அதோட சேர்த்து உள்ள நானும் இந்த வடை பருப்பு விற்கிறதால ஒரு நாளைக்கு சீனி வாங்கிட்டு வரேன், ஒரு நாளைக்கு தேயிலைத்தூள் வாங்கிட்டு வரேன். இப்படித்தான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அந்த கடையை.
இது இப்ப என்னன்னு சொன்னாக்கா உங்களுக்கு கை கடுக்குண்டாக்கா ஒரு வரப்பட அரைக்கக்கூடிய பிளண்டரும் இல்லை உங்கள்கிட்ட?
பிளண்டர் இல்லை. இதெல்லாம் அரைச்சி வரேன் நான்.
பாருங்க, அந்த வடப்பருப்பு அரைக்கிறதுக்கான பிளண்டர் வாங்குறது கூட அக்காட்ட காசு இல்லை. பாருங்க, இந்த அரைச்சு கொண்டு முடிய போகுது.
சாப்பிடுறதா இல்ல சாமான் வாங்குறதா பிள்ளைகள் அவருக்கு மருத்துவ செலவு பார்க்குறதா?
இப்ப ஒரு நாளைக்கு அக்கா உங்களுக்கு இப்ப காலையில அந்த உணவுகள் விட்டா உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும் அதுல ஒரு வருமானம்?
ஒரு 500 ரூபா 600 ரூபா வரும் ஐயா. அதுல ஒரு
இந்த 4 கிலோமீட்டர் தூரம் நடந்து போய்
600 ரூபா வரும் காலமே. இதுல ஒரு கிலோ இது பொறுத்து இருக்கு. 2 கிலோ போட்டா ஒரு 600 ரூபா வரும், 1 கிலோ போட்டா ஒரு 300 ரூபா வரும். எல்லாத்தையும் கழிச்சு லாபம் வேண்டியன்னா 1 கிலோ பருப்பு போட்டான்னா 300 ரூபா காசு வரும். 2 கிலோ பருப்பு போட்டான்னு சொன்னா 600 ரூபா வரும். அரைக்கிறதுக்கு இந்த கையெல்லாம் தானே, அதனால 1 கிலோ பருப்பு 1.5 கிலோ பருப்பு தான் போடுவேன் நான். அதை வச்சு சமாளிக்க அதுல வர 300, அதுல 900 ரூபா காசு வரும் ஐயா ஒரு நாளைக்கு எனக்கு. அதெல்லாம் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும், கறி வாங்குறதா என்னண்டான்னு அதெல்லாம் செஞ்சு வாழ்றோம்.
பாருங்க. சரி.
கரண்ட் பில்லு கட்டணும், தண்ணி பில்லு கட்டணும்.
ம்.
சரி.
சரி, நீங்க ஒன்றும் யோசிக்காதீங்கக்கா. இப்போ என்னன்னு சொன்னா, இப்போ உங்களுக்கு இப்போ ஏதாவது உதவி செய்யணும்னு சொன்னா, அந்த பார்த்துருக்கிறவங்க உதவி செய்யணும்னு சொன்னா, நீங்க என்ன வகையான உதவி எதிர்பார்க்கீங்க?
எனக்கு நடக்கிறது காலையில கால் கடுப்பு, எனக்கு நடந்து நடந்து கால் கடுப்பு.
ம்.
அவங்க ஏண்டா ஒரு சைக்கிள் வாங்கி தரட்டும், இப்படி இல்லைன்னு சொன்னா.
ம். சைக்கிளை தாண்டியக்கா, சரி சைக்கிள் சரி பண்ணி தருவாங்க ரெண்டு வைங்களேன். சரி, சைக்கிளை தாண்டி வேற ஏதாவது உங்களுக்கு உதவி என்ன செய்யணும்னா என்ன உதவி செய்யணும்?
இந்த கடையை கொஞ்சம் பெருப்பிச்சு தந்தா பெரிய ஒரு உதவியா இருக்கும், கோடி புண்ணியமா இருக்கும் அவங்களுக்கு உதவி செய்கிறார்கள்.
ஆ. ஆ.
எனக்கு இந்த கடையை கொஞ்சம் பெருப்பிச்சு தந்தாங்கடா, கொஞ்சம் கொஞ்சம் சாமான் தான் கிடக்கு, போய் பாருங்க அப்படி பாக்குறேன்டா, கொஞ்சம் கொஞ்சம் சாமான் தான் கிடக்கு, பாப்பா.
ஆ. பார்த்துட்டு வருவோமாக்கா ஒருக்கா? வாங்களேன் பார்ப்போம். அப்படியே அந்த அண்ணா இன்னைக்கு அண்ணாவோடையும் பேசிக்கொள்வோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
எப்படி சுகமா இருக்கீங்களா?
ஓ, நல்ல சுகம்.
எப்படி உடம்பெல்லாம் எப்படி இருக்குது இப்போ?
உடம்பு தலைக்குள்ளாதான் குத்துது.
ஆ, இதெல்லாம் புகையா இருக்குது இந்த பக்கமா.
என்னண்டா
இந்த அந்த வடை சுடுறதுக்காக வேண்டி பக்கத்துல வந்து அடுப்பு மூட்டி இருக்குது.
ஓ, தலைக்குள்ளால குத்துது. இந்த இங்கால தான் வருத்தமா இருக்கு.
ம்.
பிட்டு அரை இடைக்குள்ள பிட்டு வந்துச்சேன்டா அது எந்த நேரம் வரும்னு சொல்ல முடியாது.
ஆ. ஆ.
வந்தா எவிடத்த எவிடத்த விழுகுறேன்னு சொல்ல முடியாது. அப்ப அப்படி வந்துச்சேன்டா
ஆனா பாக்குறதுக்கு ஒரு பிரச்சனை இல்லாத ஆள் மாதிரி, உஷாரான ஆள் மாதிரி தான் இருக்கு எனக்கா.
இல்லாத ஆள்மா. ஓ
இந்த பக்கமா?
ஐயோ
இதுல பள்ளம் ஒன்று பாருங்க.
ஆ, இந்த தெரியுது. ஓமக்கா ஓமக்கா. இங்க பாருங்க,
இதுல இருந்து இங்க,
ஆ,
தலையில வந்து ஆபரேஷன் பண்ணிருக்குது.
இதுல இருந்து இது மட்டும் இருக்கு, அதோட இருந்து இங்க இருந்து இங்க மட்டும் பட்டி இருக்கு.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் பண்ணி
அதான் பிரச்சனை எனக்கு.
இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப உங்களோட மனைவி எப்படிதான் இருந்தாலும், இப்ப நீங்க காதலிச்சு திருமணம் செய்தா இல்ல அரேஞ்ச் மேரேஜ் உங்களுக்கு?
ஓ, காதலிச்சு.
காதலிச்சு தான்.
ஓ
அப்ப அந்த பாருங்க, உங்களோட காதலிச்ச உங்களோட காதலி ஒரு மனைவி இப்ப நடந்து இப்ப ஒரு ஊரா போய் இப்ப விட்டுட்டு வரும்போது அண்ணா, நீங்க வீட்டுல இருக்கும்போது உங்களுக்கு அந்த கவலைகள் வர இல்லையா?
ஓ ஓ கவலையில் தான்.
ம்.
என்ன செய்யுது, நிறைய பிரச்சனை வாரு.
ம்.
அப்ப சொல்லுவாரு, நீ போவாதன்னு சொல்லுவாரு மனத்தாதுல.
ம். ஆ.
இது நான் வேலைக்கு போவான்னு உங்களை சொல்லுவாரு.
ஆ.
அப்படின்னு நான் அவரு நம்பி போக்காட்டில தானே வேலைக்கு, அதனால நான் சரி சரின்னு சொல்றேன்.
ம்.
யோசிக்கவும் விடப்படாது, இருந்து யோசிப்பாரு, யோசிச்சாலும் வரும் அவரு தான்.
ஓ. ஆ. ஆ.
அதனால யோசிக்க விடல.
ம்.
இருந்தாலும் நீங்க பிரச்சனை இல்லை, நீங்க போகலாம் வேலைக்கு போகலான்னு வச்சு திரிக்கிறேன்.
அப்படி சரியாக்கா, நீங்க ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க. நீங்க என்னன்னு சொன்னா நிறைய பேர் வந்து உண்மையிலேயே வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி நாங்க போற இடங்கள்ல வந்து அவங்களோட குடும்ப தேவைக்கு ஏற்ற மாதிரி காசு கொடுத்து போட்டு வருவோம். இப்போ என்ன சில குடும்பங்கள் வந்து சாப்பிடக்கூட கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அப்ப அப்படியானவங்களுக்கு நாங்கள் உலருண பொருட்கள் வாங்கி கொடுத்துட்டு காசும் கொடுத்துட்டு வருவோம். சில இடங்கள்ல உலருண பொருட்கள் மட்டும் கொடுத்துட்டு வருவோம். சில இடங்கள்ல காசை கொடுத்துட்டு வருவோம். ஆனா அந்த வகையில வந்து அக்காவுக்கு வந்து அந்த சாப்பாடு தேவை இல்லை அப்படின்றதுக்காக வேண்டி நாங்க எதுவுமே இல்லாம தான் நாங்க இப்ப இந்த வீடியோ வந்து எடுத்துக்கொண்டிருக்கோம். உங்களுக்கு நாங்க இப்போதைக்கு ஒரு உதவியும் செய்யல. இப்போ உங்களுக்கு தேவையான அந்த உதவிகளை கேட்டு நாங்கள் இந்த வீடியோ பதிவிடுறோம். எங்களுடைய மக்கள் நாயகன் யூடியூப் சேனல்ல கண்டிப்பா வந்து நிறைய உறவுகள் பார்த்து கொண்டிருக்கிறவங்க, பார்க்குறவங்க அந்த வகையில உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்க ஒன்றுக்கும் யோசிக்க வேண்டாம். உங்களோட கடையோர பாப்போமாக்கா? வாங்க பாப்போம்.
இந்த கடை வந்து உங்களுக்கு கட்டி தந்த ஆறக்கா?
கட்டி தந்த நான் தான் கொஞ்சம் கொஞ்சம் காய்ச்சி போட்டு ஓ.
கட்டண நீங்க. அப்ப டிஎஸ் ஆஃபீஸில் ஏதோ செய்தேன்னு என்ன?
ஜிஎஸ் ஆஃபீஸால 30,000 ரூபாய் சாமான் தந்தாங்க ஐயா. கடை கட்டிருக்கேன்னு சொல்லி 30,000 ரூபாய் இவர் வருத்தத்தை பார்த்து 30,000 ரூபாய் உதவி செஞ்சவங்க.
செய்தவங்கன்னு. இப்போ இதுக்குள்ள வந்து இப்ப கிடக்கிற சாமானாக்கா அப்படி ஒரு 5000 ரூபாய்க்கு வராது போல. இங்க பாருங்க, பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். இதுக்குள்ள வந்து எந்த விதமான பொருட்களும் இல்லை. இப்ப எப்படி சொல்றது, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டப்பாக்கள், அந்த டொஃபி, அந்த சின்ன சின்ன முட்டாசுகள் இருக்குது, சின்ன பிள்ளைகள் சாப்பிடக்கூடிய மாதிரி. இந்த பக்கம் பாருங்க, அந்த சோப் வகையில் வந்து ஒரு 4-5 இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, உங்களுக்கு பார்க்கும்போது விளங்கும். பாருங்க, இந்த மேலே கொடி இருக்காங்க, பற்படி, இந்த தேயிலை தூள், மா வகைகள், அவ்வளவுதான். இப்போ என்ன சொன்னாங்க, இங்க வந்து இந்த கடை வியாபாரம் வந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளவு போகும்?
சாமான் இருந்தா வியாபாரம் போகும் ஐயா. சாமான் இருந்தா கொஞ்சம் 5000 ரூபா 6000 ரூபாய் போகும்.
போகும்.
சாமான் இல்லாதனால ஒரு 3000 2000 அப்படி.
அப்படி போகுது. ஆ ஆ ஆ
சாமான் இருந்தா வியாபாரம் போகும்.
ஆ ஆ சரியா, வாங்க கொஞ்சம் இந்த கண்ணாடி பொட்டிக்குள்ள எல்லாம் பாருங்க. இந்த பிஸ்கெட் வகைகள் வந்து ஒரு 2-3 பிஸ்கெட் வகை இருக்குது.
இதுவும் எந்த கண்ணாடி பொட்டி இல்லை, இது ஒரு பக்கத்து வீட்டு பிள்ளைகிட்ட கண்ணாடி பொட்டி தான்.
இது கூட இல்லை, அவங்க கேட்கலையா?
உங்கட இல்லை. அது அவங்க கேட்டவங்க, அவ வெளிநாடு வைத்தாவ, அப்ப நான் வந்தோன்னி தாரேன்னு சொல்லியிருக்கேன் அவங்கள்ட்ட. ஓ,
அது சரி.
அவங்களும் வடை வித்தவங்க தான். அப்ப அவங்க வெளிநாடு போய் கஷ்டத்தால அவங்க வெளிநாடு வைத்தாங்க. அப்ப நான் அந்த பொட்டியை வாங்கி எடுத்த பிறகு நான் வந்தோன்னி தாரேன், நீங்க வேலை தொழில் செய்யக்குள்ள தாரான்னு சொல்லி வாங்கி.
கடவுளே, இப்படி ஒரு கண்ணாடி பொட்டி வாங்குறா எவ்வளவு வரும்?
தெரியா எவ்வளவு வருதுண்டு கேட்கல நான் விலை.
ஆ ஆ
அப்ப இது வச்சு பாவிக்கிறேன் நான்.
ஆ
அணில் விட்டுறல உண்டையும் அணில் வந்து இறங்கி இதுக்குள்ளால சாப்பிட்ற அந்த பிஸ்கெட்டுகள் பட்டர் பாக்கெட்டு உண்டை இப்படி ஒன்று ரெண்டு ரெண்டு சாப்பிட்ருவோம் நாளைக்கு.
ஆ
அதான் இந்த பொட்டி இதை வாங்கி கொண்டு அவங்ககிட்ட வாங்கி கொண்டு வச்சேன் நான்.
ஆ ஆ சரி, ஒன்றும் யோசிக்காதீங்க, நம்ம வெளியில போவோம். என்னன்னு சொன்னா வேற இங்க இருக்க டைமும் ஆகுது. நீங்க இந்த வடைப்பருப்பை அரைச்சி எடுத்து நீங்க உங்களோட தொழிலையும் பார்க்கணும்.
ம். ஓ. ம்.
வாங்க போவோம் வெளியில. அது மட்டும் இல்லை, நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், இன்றைக்கு வந்து இந்த அக்கா வந்து இந்த வடைப்பருப்பை அரைச்சி வடையை சுட்டெடுத்து எங்கெங்க எந்தெந்த ஊருக்கு போறாங்களோ விற்பனை செய்யறதுக்கு அக்காவுக்கு பின்னாலே போய் அந்த வீடியோ கிளிப்பில் எடுத்து நான் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணி கொள்றேன் பாருங்க. இந்த வந்து வடைப்பருப்பு அரைச்சி முடிஞ்சுது. இப்போ இனி சுட்டா சரி எனக்கா?
ஓ,
இப்போ வடையில வந்து சுட்டு எல்லாத்தையும் எடுக்கிறதுக்காக உங்களுக்கு எத்தனை மணி நேரம் தேவைப்படும்?
1.5 மணித்தியாலம் வேணும்.
1.5 மணி நேரம் வேணும்.
ம் ம்.
ஆ
சுட்டு எடுக்கிறது கொஞ்சமாக போட்டால் இதில் கருவேப்பிலை போட்டிருக்கேன், உப்பு சேர்த்துருக்கேன்.
ஆ இப்போ இவ்வளோதையும் இப்போ சுட்டு எடுத்துக்கா இவ்வளோதையும் நீங்கள் இப்போ அந்த 4 கிலோமீட்டர் நடந்து சென்று வித்தெடுத்தா எவ்வளோ இதில் வருமானம் வரும் உங்களுக்கு?
இதில் ஒரு 300 400 வரும்.
300 400 அவ்வளோதான் வரும்.
ஓ, அதோட வச்சு சமாளிக்கிறோம் நாங்கள். இந்த கடையிலையும் பார்த்து வேறு அதில் பெருசாக ஆதாயம் இல்லை, ஒரு 200 ரூபா தான் அதில் ஆதாயம்.
ஆ
இதையும் வச்சு பயன்பட்டா கொஞ்சம் கொஞ்சம் லேசாக பிள்ளைகளுக்கு சாப்பாடு பாடு கொடுக்கலாமான்னு போட்டு.
ம் ஆ சரியாக்கா, நீங்க சுட்டு எடுங்க. உண்மையிலேயே பார்க்கும்போது நீங்க எல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் அக்கா. என்னன்னு சொன்னா ஒரு பெண்ணா இவ்வளவு ஒரு முயற்சி எடுத்து நீங்க செய்யற விஷயம் சின்ன சாதாரண விஷயம் இல்லை.
கிட்டத்தட்ட நான் இப்போ ஒரு 5 வருஷம் கூடி செய்யற அந்த தொழில். இப்ப இல்லை, கொஞ்சம் 5 வருஷம் இப்ப நான் இந்த தொழில் செய்யறேன். அதுக்கு 5 வருஷம் இப்ப அந்த வருத்தம் வந்து ஒப்பரசம் பண்ணி இப்ப கிட்டடியிலேயே ஒரு ஒப்பரசம் பண்ணவருக்கு அதுல அடிக்க ஒருக்கா தலைக்க ஊத்துற, தலைக்க ஊத்துனா மயக்கம் பாரு, வெயில் சேற்று இல்லை, வெயிலுக்கு போனா விழுற அதான் இல்லையா.
வருத்தம் வந்து.
அப்ப டாக்டர் சொன்னவர் கழுவணும் வண்டி சொல்லி ஒப்பரசம் பண்ணி.
தலையே கடவுளி.
ஓ. அப்ப அதுக்கு தான் அந்த ஒப்பரசம் செஞ்சவங்க. அது திருப்பியும் அதிர்ச்சிகள் வந்தா வருகுது.
வருது.
யானை வெடிய போட்டாலும் வந்துரும்.
உங்களுக்கு வந்து அப்படி ஜான வடி போட்ட
யானை வடி போட்டாலும் ஒரு தரம் வந்துட்டு, யானை வெடி பக்கத்துல ஓட்டதுல இருந்து ஒரு தரம் வருத்தம் வந்து நான் இந்த பயணமும் இல்ல, யானை பயத்துல வரைய மாட்டாங்கன்னு நான் அந்த நம்பர் ஒன்றுக்கு தாடிச்சு 1 19 1 அந்த வாகனத்தை எடுத்து தான் ஒரு தரம் கொண்டு போனேன் நான்.
உங்களுக்கு வந்து இப்ப எத்தனை பிள்ளைகள் அக்கா?
5 பேர் எனக்கு உள்ளே.
5 பேர் என்ன? சரி அக்கா, ஓகே. நீங்க வந்து வடையை சுடுங்க, நாங்க இடத்துல இருக்கோம், நாங்க போகல, இருந்து உங்களுக்கு பின்னால இன்றைக்கு நாங்க வரப்போறோம். வந்து ஓ கண்டிப்பாக.
வந்து பாருங்களேன்.
என்னன்னு சொன்னா அதே மாதிரி நம்மளோட உறவுகளை காட்டத்தானே வேணும்.
கட்டாயம்.
சரியாக்கா, நீங்க சுட்டு எடுங்க. நீங்க மேலே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பார்க்கும்போது எவ்வளவு அதில் வலி விளங்குன்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோவில் நேரடியாக பார்த்தீங்கன்னா விளங்கும், இப்போ சொல்லும்போது விளங்கும். ஒரு குடும்ப தலைவன் இருந்தும் அந்த குடும்ப தலைவனால உழைக்க போகல, உடம்பை வருத்தி எந்த விதமான பாரதூர வேலைகள் செய்ய முடியாததால இந்த அக்கா வந்து ஒரு குடும்ப தலைவியா இருந்து குடும்ப தலைவன்ற ஒரு பொறுப்புக்கு அந்த பொறுப்பை ஏற்றிருக்கா, அப்படித்தான் சொல்லணும். என்ன சொன்னா நான் இதை வந்து அடிக்கடி சொல்றதுக்கான காரணம், இப்ப இந்த 3-4 கிலோமீட்டர்ன்றது சாதாரண விடயம் அல்ல. காலையில ஒரு சரி நம்ம ஒரு நேரம் போயிட்டு வந்தாலும் பரவாயில்ல, இந்த அக்கா வந்து காலையிலையும் போறாங்க பின்னேரத்துலயும் போறாங்க, இடையில வந்து குடும்பத்தை பார்க்கணும். யோசிச்சு பாருங்க இவ்வளவு கஷ்டப்படணும். இப்ப என்ன சொன்னாங்க, மற்ற இந்த நீங்க கொண்டு வர அந்த சாப்பாடு பொருட்கள் எல்லாம் இப்ப எல்லாமே வந்து சில டைம்ல விற்காது. அப்ப அந்த டைம்ல என்ன செய்யற நீங்க?
விக்காது. கொண்டு வந்து சும்மா ஆக்களை கொடுக்குற இல்லைன்னு சொன்னா வீட்டை சாப்பிடுற பிள்ளைகளை கொடுத்து.
அப்படி என்ன?
அதனால கொஞ்சம் போடுறேன், மற்றது தயிர் வடை கொஞ்சம் போடுறேன். இப்படி போடுறேன் நான். சில நேரம் தான் மிஞ்சும், சில நேரம் மிஞ்சாது.
அப்படி.
காணாம பாரு சில நேரம் இவ்வளவு கூட போட்டிருக்கலாமேண்டி யோசிப்போம். சில நேரம் மிஞ்சி தண்ணியனா ஏன்டா போட்டோம் யோசிப்போம்.
அப்படி.
அப்படி தாயிர சொல்லி.
ம் ம் சரியா சரியா.
இதுல வாமா.
உட்காரு.
இங்க பாருங்க, இப்போ வந்து சரியா டைம் வந்து 4 மணி. மழையை பாருங்க எப்படி பெய்து கொண்டிருக்குது. இதுதான் இந்த அக்காவோட வாழ்க்கை. இப்போ 4 மணி ஆயிடுது, இந்த வடை சுட்டாச்சு, மழை வேற வந்துட்டு இந்த வடையை விற்கிறது எப்படி எனக்கு என்ன தெரியல. இவரை பார்க்கும்போது எவ்வளோ அவ்வளோ மழை பெய்து கொண்டு இருக்குது. என்னக்கா மழை மழை மேய்ஞ்சு கொண்டிருக்குது, என்ன செய்யற?
மழை விட்டு தாயா போகணும்.
எப்படி விற்க தானே வேணும்?
விற்க தானே வேணும், சுட்டாச்சு.
ஓ.
விற்கணும். கொடையை நானே பிடிச்சிட்டு போறான்.
ஓ.
கொடையை நானே பிடிச்சிட்டு போய் இதை விற்கணுமே.
அதானே. ஓ.
அதுக்கு ஒன்று மழை பெய்யுதான்.
பாருங்க, எனக்கு பார்க்கக்குள்ளே எனக்கு உண்மையில வந்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இந்த மழை வேற, அவ்வளோ மழை பெய்யுது. இப்போ இந்த வடை போட்டாச்சு, என்ன என்ன நடக்க போகணும்னு தெரியல, பார்ப்போம். பார்த்துட்டீங்கன்னா அக்கா வந்து வடையெல்லாம் சுட்டு முடிஞ்சு இப்போ அக்கா வந்து வியாபாரம் பண்ணுறதுக்காக போகிறாவு. அந்த வீடியோ கிளிப்பை நான் இதில் ஆட் பண்ணி கொள்கிறேன் பாருங்க. இதான் அவங்களோட வாழ்க்கை நடக்கிறது. இப்போ இன்றைக்கு வந்து அக்காவுக்கு பின்னாலே போய் என்னென்ன நடக்குது என்றதை ஃபுல்லாகவே வந்து காட்ட முடியாது. அவ ஒவ்வொரு வழி பாதைகளில் போய் கொண்டிருக்கான்றதை காட்டணும் பாருங்க. பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும்.
பாய்.
பாருங்க, அந்த அக்கா வந்து போகும்போது அந்த பிள்ளைகள் வந்து வாய் என்று காட்டுறாங்க. பார்க்கும்போது எனக்கு உண்மையில வந்து ஒரு மாதிரி அறியுது. அப்படி சொல்றேன்னு தெரியல.
வடை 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 வடை.
பாருங்க, அந்த அக்கா வந்து வடை வித்து போறா. உண்மையில பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. நாங்கள் இந்த வடை நின்று இருக்கோம். அந்த அக்கா வந்து அதில் போய் கொண்டு இருக்குது வடை வித்து. மழை வர சாடை தெரிஞ்சு கொண்டு இருக்குது. எனக்கு வார்த்தையால் என்ன சொல்றேன்னு தெரியல. அந்த அக்கா சொன்ன மாதிரி தொண்டை நோவு நோவை கத்தி கத்தி போகணும் தம்பி என்று, அதே மாதிரி தொண்டை நோவு நோவை கத்தி கத்தி போகணும். அந்த 4 கிலோமீட்டர் வரைக்கும் போயிட்டு நீ வடையை வித்துட்டு 6 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வரணும். காட்டு யானைகளோட தொல்லை ஒரு பக்கம். இப்படி வார்த்தையால சொல்றது தெரியல. சரி, நம்ம அந்த அக்காவுக்கு பின்னாலே போயிட்டு அந்த அக்கா அந்த வியாபாரம் பண்ணி முடிய இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கொள்றேன்.
வடை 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 வடை.
சரி, பார்த்துட்டீங்களா? இந்த வந்து வடை வித்து வரும்போது அக்கா வந்து அவரோட நிப்பாட்டி வச்சு நான் திரும்ப காய்ச்சி கொண்டிருக்கேன். இப்போ வந்து டைம் பார்த்துட்டீங்களா? சரி, 5:20. வீட்டில் இருந்த அக்கா வழிக்கிடும் போது 3, 3:30 இருக்கு எனக்கு வரும்போது நம்ம அங்கேருந்து.
ஓ, மழை தானே கொஞ்சம்.
ஓ, 3:30 இருக்கு. இப்போ வந்து வடை வந்து ஒரு 250 ரூபா வடை இந்த இதுக்குள்ளே இருக்குது. போகும்போதும் இந்த வாளிக்குள்ளே இருக்கிற அந்த 250 ரூபா வடையை வந்து திரும்ப வித்துட்டு போகணும். இல்லைன்னா நம்ம வந்து அக்கா வந்து ஏற்றி கொண்டு விடலாம். அதால் வந்து நாங்கள் இந்த வீடியோ முடிக்க போகிறோம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அந்த அக்கா வந்த வழிப்பாதைகளை, அந்த காடுகள், மலைகள், வயல்வெளிகள், இந்த வீடுகள்லாம் வந்து இப்போ என்னென்னு சொன்னால் வீடெல்லாம் வந்து ஒரு கொத்தணி குடியிருப்பா வந்து ஒரு இடத்துல இல்லை, ஆங்காங்கே வந்து சிதறல் குடியிருப்பா தான் இருக்குது இந்த விவேகானந்தபுரத்தில். இந்த விவேகானந்தபுரம் வந்து அனைத்து இயற்கை வளங்களாலும் பொருந்தியது. இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அப்போ அதால் வந்து இந்த அக்கா பாருங்க, இந்த காட்டு யானைகள் அந்த தொல்லைகளையும் தாண்டி, இந்த மனிதர்கள், அதாவது அச்சுறுத்தல் படக்கூடிய அந்த கெட்ட மனிதர்கள் அதையும் தாண்டி, இப்போ சொல்லல, இப்போ ரோட்டில் வந்து இப்போ நல்லவங்களும் போவாங்க, கெட்டவங்களும் போவாங்க. ஆனால் ஒரு தனி பெண்ணாக வந்து இப்போ பாருங்க, ஒரு சிங்க பெண்ணா சொல்லணும், நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு தனி பெண்ணா வந்து குடும்ப கஷ்டங்கள், குடும்ப சுமையை வந்து இப்போ சுமந்து கொண்டு தான் இருக்கா, அப்படி தான் சொல்லணும். இப்போ எனக்கு நான் உண்மையிலே வார்த்தைகளால் என்ன சொல்கிறேன்னு தெரியல. இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்கிறேன். கண்டிப்பாக அக்காக்குரிய அந்த உதவியை செய்யுங்க, உங்களால் முடிஞ்ச உதவியை. அவங்க சைக்கிள் தான் கேட்டிருந்தா, சைக்கிள் மட்டும் இல்லை, அந்த அக்காவுக்கு வந்து அந்த கடை போடக்கூடிய அந்த பொருட்கள் வந்து தேவை. கண்டிப்பாக அதையும் வந்து பார்த்து செய்து கொடுங்க. இது ஒரு தொழில் முயற்சிக்கான வீடியோ தான் இது. கண்டிப்பாக இதை வந்து உதாசீனப்படுத்தாதீங்க. உங்களால் உதவி செய்ய முடியலைன்னு சொன்னால் உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்களுக்கு இந்த வீடியோ பகிருங்க. பகிர்வது மூலமாக அந்த உதவி செய்யக்கூடிய நபர்கள் வந்து எங்களை தொடர்பு கொண்டு உதவி செய்வாங்க என்று சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். ஜீவாக்கா, வேற எதுவும் சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா நீங்க?
எனக்கு ஐயா இப்போ கொல்லி எல்லாம் கஷ்டம் தானே ஐயா. இப்போ மழை தானே, டைம் தானே, கொல்லி எல்லாம் பிறக்கிற கஷ்டம். காட்டுக்குள்ளே போகிறதுக்கு யானையுமா கிடக்குது. கேஸ் அடுப்புக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி தரண்டா பெரிய ஒரு புண்ணியமாக கிடைக்கும் உங்களுக்கு.
கேஸ் அடுப்பு எனக்கு அக்கா சொன்ன மாதிரி பாருங்க, ஏன்னா நாம வந்து அந்த இடத்த நேரடியாக நின்றோட எனக்கும் வந்து தெரிஞ்சது.
கேஸ் அடுப்பு.
அந்த மழை பெய்யும் போது அந்த கொல்லியெல்லாம் வந்து ஒரு ஓரமாக வந்து ஒரு மூலையில் அடிக்கிறது எடுத்து அதை வந்து கஷ்டப்பட்டு ஊதி தான் நெருப்பை பற்ற வச்சது கூட. கேஸ் அடுப்பு இருந்தால் கேஸ் அடுப்பு வாங்குறதுக்கு எவ்வளோ செலவாகும்?
எல்லாம் வந்து தெரியல ஐயா. கேஸ் அடுப்போட விலைகள் பெருசாக தெரியாது நமக்கு. வாங்கினா தான் தெரியும். நாங்கள் இதுவரை விறகு அடுப்புலாம் பற்ற வச்சு வாரோம்.
இது வரைக்கும் நீங்கள் கேஸ் அடுப்பே பாவிக்கல?
இல்லை.
சரி, ஓகேக்கா. என்னென்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறவங்க உங்களுக்கான உதவிகளை செய்வாங்க நாங்கள் நம்புகிறோம். என்னென்னு சொன்னால் தொடர்ச்சியாக வந்து உதவிகள் கிடைக்க பெற்று கொண்டிருக்குது. அந்த வகையில் உங்களுக்குமான அந்த உதவிகள் கிடைக்கும். நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போகும்போது உதவிகளை செய்துட்டு வருவோம். அதாவது சாப்பாடு கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாடுகளும், ஒரு காசுக்கு அன்றாட செலவுக்கு வந்து இல்லாதவங்களுக்கு செலவுக்குரிய காசுகளையும் கொடுத்துட்டு வரது எங்களோட வழமை. ஆனால் இந்த வீடியோவில் வந்து அக்காவுக்கு வந்து நாங்கள் எந்த விதமான ஒரு காசும் கொடுக்கல. ஏன்னு சொன்னால் அக்காவுக்கு வந்து சாப்பாடு பிரச்சனை இல்லை, இருக்கிறதுக்கு வீடு பிரச்சனை இல்லை. ஏன்னா வீடு வந்து அரசாங்கத்தால் கொடுத்தவங்க. மற்றது வந்து செலவுக்கு வந்து அண்டைக்கு அண்டைக்கு இப்போ அக்கா வந்து தொழிற்சி எரிஞ்சு கொண்டிருக்கிறதால அன்றாடமான அவரோட செலவுக்கு வந்து அக்காவிட்ட வந்து காசு இருக்குது. இப்போ இவருக்கு தேவையானது நான் திரும்ப திரும்ப சொல்றது தொழிலுக்கான ஒரு ஏற்பாடு. அதாவது கடை இருக்குது, கடைக்கு வந்து அந்த சாமான்கள் பொருட்கள் இல்லை விற்பனை செய்யறதுக்கு. அதே மாதிரி இந்த வடை விற்பனை, சாப்பாடு பொருட்களை வந்து காலையிலையும் மாலையிலையும் விற்பனை செய்து கொள்றதுக்காக துவிச்சக்கர வண்டி, சைக்கிள் இல்லை. மேலும் வந்து பல மைல்கள் தூரம் நடந்து நடந்து தான் இந்த கால் கடுக்க கடுக்க செய்து கொண்டிருக்கா. வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்களா? அதை முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் அதை இதில் அட் பண்ணியிருக்கோம். சரி, இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம். முடிப்போம் வேணாக்கா? இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.